மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்க வலியுறுத்தி சென்னை மாவட்ட ஆட்சியரகம் அருகே அதிமுக மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், விவரங்கள்.
வணக்கம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அதிமுக மாணவர் அணி சார்பில் கல்லூரியினுடைய இறுதி ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்கள் முதல் அனைவருக்கும் மடிக்கணினியை வழங்க வேண்டும் என்று திமுக அரசை கண்டித்து தற்போது இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர் அணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் தலைமையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கழக அமைப்பு செயலாளர் பாலகங்கா மற்றும் வழக்கறிஞர் பாபு முருகவேல் உட்பட முக்கிய நிர்வாகிகளுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து பல்வேறு கோஷங்கள் எழுப்பியும் அதே போல பதாகைகளை ஏந்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய காட்சியினை காட்சியின் வாயிலாக நம்மால் காண முடியும். குறிப்பாக மடிக்கணினி திட்டத்தை பொறுத்த வரையிலுமே அதிமுக ஆட்சியில், அதாவது ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சியில்தான் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலும் அதே போல கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த இலவச மடிக்கணினி வழங்கக்கூடிய திட்டத்தினை கொண்டு வந்திருந்தனர். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரையிலுமே சுமார் ஒரு முப்பத்தி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இந்த இலவச மடிக்கணினிகள் வழங்கப்பட்டிருப்பதாக தகவலின் அடிப்படையில் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு நிதிநிலை ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் சிறிய மாற்றங்களுடன் அந்த மடிக்கணினியை மீண்டும் கொடுப்பதற்கான ஒரு திட்டம் என்பதனை கொடுப்பதாக தகவல் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இலவச மடிக்கணினி வழங்கக்கூடிய திட்டம் என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலுமே செயல்பாட்டில் தான் இருந்தது. இந்த கொரோனா காலகட்டத்தின் காரணமாகவே கடந்த ஐந்து ஆண்டுகளாக மாணவர்களுக்கு இந்த இலவச மடிக்கணினி என்பது வழங்கப்படவில்லை. இந்த ஆண்டு வழங்கப்படும் என்றும் அதனை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக கல்லூரி படிக்கக்கூடிய இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு பத்து லட்சம் மாணவர்களுக்கு இந்த மடிக்கணினிகள் வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்திற்குள் அனைவருக்கும் சென்றடையக்கூடிய வகையில் செயல்படுத்தப்படுவதாகவும் திமுக சார்பில் தெரிவித்திருக்கின்றனர். அதிமுக ஆட்சியில் பதினொன்றாம் முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு என அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்ததை அடுத்து திமுக அரசு இந்த கடைசி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே மடிக்கணினி வழங்கியிருப்பதை கண்டித்தும் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டு மடிக்கணினி வழங்குவதற்கான அந்த திட்டங்கள் குறித்தும் நிர்வாகிகளிடையே தொடர்ச்சியாக அந்த பேசப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.